ஹாய் வீவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற காடு பார்த்திங்கன்னா இது அஞ்சேகால் ஏக்கரா தோட்டம். இந்த தோட்டத்தில் என்ன என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, இந்த ஓட்டு வீடு ஒன்று, இந்த சிமெண்ட் சீட் வீடு, இந்த தீனி பில்லு போட்டிருக்காங்களா அது வரைக்கும், இந்த பனை மரம் தான் வந்து பார்த்திங்கன்னா குபேர மூலை. இந்த ஒரு பிட்டில் கொஞ்சம் மண் வலிச்சிட்டாங்க, இது மட்டும் கொஞ்சம் குழியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிணறு, கிணத்துல வந்து தண்ணி மேலேயே இருக்குது. கிணத்துல பாருங்கள் தண்ணி மேலேயே இருக்குது. இந்த சர்வீஸு கிணறு வந்து கூட்டு கிணறு தாங்க இது. இந்த ஓட்டு வீடு வந்துடும் நமக்கு. அந்த சிமெண்ட் சீட் செட்டாகவும் வந்துடும் அப்படியே. இதுதான் நம்ம வர பதினாறு அடி மண் பாதை, உள்ளே வர பாதை பாருங்கள். இந்த உழவு ஓட்டி போட்டதும் வந்துடும். இதுவும் இந்த காட்டுக்கு கட்டுப்பட்டதாங்க. இந்த தீனி புல்லு போட்டிருக்காங்கல்ல, இதுவும் இதனோட தான்.
இதுதான் வந்து நம்ம வர்ற பாதை. பாருங்கள், தார் ரோடு வந்து ஒரு ஐநூறு அடியிலே தார் ரோடு இருக்குது. தார் ரோட்லேருந்து ஐநூறு அடி உள்ளே வந்தால் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தோட விலையை கேட்டிங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபாய் பார்ட்டி கேட்குறாப்புல. அனுசரித்து பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.